Hello friends, super டேஸ்டியான ராகி தோசை, பச்சரிசி மாவு ரவையெல்லாம் போட்டு கலர்ஃபுல்லாக இது மாதிரி ஒரு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. Hello friends, welcome back to my channel. Idli மாவு தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதா? அப்போ வாங்க டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசை, ஹெல்த்தியான ஒரு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவு ஹெல்த்தியானது உங்களுக்கு தெரியும். ராகி மாவு இந்த பவுலில் அரை பவுல். நீங்கள் எந்த பவுலில் எந்த பாத்திரம் எந்த கிண்ணத்தில் அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவில் நீங்கள் எடுத்துக்கலாம். அரை பவுல் ராகி மாவு ஒரு சின்ன பவுல் எடுத்து அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறமா கால் கப் அரிசி மாவு, அதில் அதே பவுல் அளவில் ஒரு கால் பவுல் பச்சரிசி மாவு போட்டுடலாம். அதுக்கப்புறமா நான் எடுத்த பவுலில் கால் பவுல் ரவை அதையும் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஹாஃப் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரே ஒரு சிவப்பு மிளகாய் எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணியிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி தோலை எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணது அது போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது அதில் போட்டுடலாம். எல்லாமே போட்டாச்சு. இதை மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. ரவா தோசைக்கு எப்படி தண்ணியாக நம்ம மிக்ஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த தோசைக்கும் தண்ணி மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. இது இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் இதை மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த தோசைக்கு சட்னி எதுவும் இல்லாமையே அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் டேஸ்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னா தேங்காய் சட்னி, கார சட்னி அரைச்சி நீங்கள் சாப்பிட்லாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இது மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சு தோசைக்கல்லும் ஹீட்டாக இருக்குது. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. டேஸ்டியான தோசை நம்ம ரெடி பண்ணிடலாம். ராகி மாவில் செஞ்சு சாப்பிடாத குட்டி பசங்களுக்கு பெரியவங்களுக்கு இது மாதிரி டேஸ்டியான ஒரு தோசை நைட்டில் டிஃபன், காலையில் டிஃபன் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ எண்ணெய் தடவிடலாம். தோசைக்கல் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நடுவில் வந்து குழியாக இருக்கும். இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு சைடில் எல்லாம் ஊற்றிடலாம்.
தோசை ஊற்றியாச்சு. இப்போ சைடில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ இது வேகட்டும், வெயிட் பண்ணலாம். சிவப்பு மிளகாய் போட்டால் மிளகாய் இருக்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால் எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கூட இது மாதிரி சிவப்பு மிளகாய் போட்டு கொடுங்க. அப்போ ஈஸியாக சிவப்பு மிளகாய் எடுத்து போட்டுட்டு சாப்பிடுவாங்க. தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெறும் ராகி மாவு மட்டுமே போட்டு தோசை ஊற்றாமல் இது பச்சரிசி மாவும் ரவை இது மாதிரி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சீரகம் எல்லாம் போட்டு பெருங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். டேஸ்டியான ராகி தோசை ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ராகி தோசை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.